ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய தலைவர், புதிய தலைவராக செல்வ பெருந்தகை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டு நாட்களாக அதை பற்றியான செய்தி பரவலாக எல்லா வலைத்தளங்களிலும் பிரதான ஊடகத்திலையும் வந்திருக்குது. என்னன்னா, அந்த யார் இந்த செல்வ பெருந்தகை அப்படின்னு ஒரு பக்கம், congress கட்சியினுடைய இருக்கக்கூடிய நெருக்கடிகளில் வந்து இனி அவர் என்ன செய்ய போகிறாரு, இதுக்கு முன்னாடி இருந்த congress கட்சி தலைவர் கே எஸ் அழகிரி வந்து ஏன் மாற்றப்பட்டார்னு விதவிதமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் போகட்டும், நம்ம சில விஷயங்களை மட்டும் பேசுவோம். நம்ம congress கட்சி வந்து பொதுவாகவே தமிழ்நாட்டுக்குள்ள congress கட்சி அப்படின்னு பார்த்தாக்கா தன்னுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய congress கட்சியாக இருந்திருக்கிறதான்றா இல்லை, அது எப்பவுமே திமுகவினுடைய ஒரு கிளை கழகமாக, ஒரு கிளையாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து ஒரு மாற்று வருமா, ஒரு விடுதலை வருமா அப்படின்னு ஒரு ஒரு முறையும் எதிர்பார்ப்போம். ஒரு ஒரு தலைவர்களும் வரும்போது வந்தாக்கா இந்த திமுகவுக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர்களாக தான் இங்கே வந்து நியமிக்கப்படுறதா ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. கே எஸ் அழகிரி அந்த மாதிரி தான். அதை எப்பயாவது இந்த மாதிரி சுணக்கம் திமுகவோடு ஒத்து வரலன்னா, இல்லைங்க நமக்கு அவர் கூட ஒத்து வரல அப்படின்றப்போ உடனே கட்சி என்ன பண்ணும், டெல்லி congress தலைமை அந்த தன்னுடைய கட்சியை சேர்ந்த அந்த தலைவரை மாற்றிடும். இங்கே முக்கியம் வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விட்டு congress தனித்து நின்று அரசியல் பண்ணும், இது அப்படிப்பட்ட கட்சி, பல விஷயங்களை மக்களுக்கு செய்திருக்கு, திராவிட கட்சிகளை விட இன்னும் பெரிய விஷயங்களை செய்திருக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில் பரவலாக பிரச்சாரம் செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சுய சிந்தனை வந்து அவங்களுக்கு இல்லை, அழிஞ்சு போச்சு, அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லலாம். அந்த கோபாலபுரத்தோட ஒட்டி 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 வச்சு கொஞ்ச காலம் வந்து congress அப்படி தான் இருந்துட்டு இருந்தது அப்படின்ற பேர் இருக்குது. இதுலேருந்து ஒரு மாற்று வருமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோன்னே செல்வ பெருந்தகை அப்படின்னு இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தெரிந்த சகோதரர் தான் அவர். ஒரு காலத்தில் இவர் வந்து இவரும் விடுதலை சிறுத்தைகளுடைய தொல் thirumavalavan உம் ரெண்டு பேருமே நம்ம பேச்சுலராக இருந்த இப்போ அந்த காலகட்டத்தில் ரூமுக்கு வந்து இரவு முழுக்க உக்காந்து சில விஷயங்களை வந்து விவாதம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு காலம் அப்படி இருந்தது. இன்றைக்கி ஒரு பிரம்மாண்டமான ஒரு தேசிய கட்சிக்கு தலைவராக உயர்ந்திருக்கிறார். முதல்ல அவருக்கு ஒரு வாழ்த்தை வந்து சொல்லணும். தொடக்கத்தில் அந்த பேசின விஷயம் சொன்னேன்ல, இதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. தேடுதலும் சந்திப்பும், அடுத்த கட்டத்துக்கு தன்னுடைய நிலைப்பாடை கொண்டுட்டு போகிறதும், தான் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய நிலைப்பாடை கொண்டுட்டு போகிறதுக்குமான ஒரு முனைப்பு வந்து இருக்கும். தேடி வந்ததாக சொல்ல அந்த காலகட்டத்தில் அவர் எங்களோட பேசிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் அவருடைய சுய விருப்பத்துக்காக வரல, ஒரு கட்டமைப்பு எப்படி இன்னொரு கட்ட இன்னொரு தளத்துக்கு போக வேண்டும், ஊடகத்தை வந்து எப்படி சமாளிக்கிறது, ஊடகத்துக்கான பதில் என்னவாக இருக்கணும், ஏன் இந்த ஊடகம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய இந்த கட்சியை புறக்கணிக்கிறது என்ற பல கேள்விகள் மீதான ஒரு விவாதமாக தான் அன்றைய கால சந்திப்புலாம் இருந்தது. இவருடைய தொடக்கம் முதல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இருக்க சார்ந்து இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அடுத்த கட்டத்துக்கு முன்னெடுத்துட்டு போகிறது எப்படி, அங்கே எப்படி நல்ல பேரை நம்ம சம்பாதிக்கிறதுன்றதுல ரொம்ப முனைப்பாக இருப்பார்.
தொடக்கத்தில் அவர் எங்கே இருந்தார் அப்படின்னாக்கா, பூவை மூர்த்தியார் கட்சியின் புரட்சி பாரதம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வட மாவட்டங்களில் மிக பெரும் ஆளுமையாக இருந்தவர். காட்ஃபாதர் அப்படின்லாம் சொல்லுவாங்க உங்களுக்கு வடக்க வந்து ஒடுக்கப்பட்ட பட்டியல் இன மக்களுடைய அந்த பிரதான ஒரு தலைவராக பேசப்பட்டவர். செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அந்த செல்வாக்கு, பூவை மூர்த்தியாருடைய அந்த செல்வாக்கை பார்த்து விட்டு தான் அவரை வந்து கூப்பிட்டு ஒரு மாநாடு நடத்துகிறப்ப அந்த மாநாடு மிக பிரம்மாண்டமான ஒரு பெருங்கூட்டத்தை கொண்ட மாநாடுன்றதை அங்கே பார்த்தாங்க. அங்கே அப்படி ஒரு செல்வாக்கு. இன்றைக்கும் வந்து அவருடைய படங்களை போட்டு அவருடைய சகோதரர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர், அந்த படங்கள் அண்ணன் அவருடைய அண்ணன் பூவை மூர்த்தி அவருடைய படத்தை போட்டு தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறார். அப்படி ஒரு மறக்க முடியாமல் ஒரு பேர் ஆளுமை அவர். அவருடைய இயக்கத்தில் தான் இவர் இருக்கிறார். அங்கே இருந்துட்டு சில மனஸ்தாபங்கள் வருது, ரெண்டு பேரும் பிரியிறாங்க. அங்கேருந்து பிரிஞ்ச பிறகு அப்புறம் பகுஜன் சமாஜ் பார்ட்டி அப்படின்னு அங்கே கொஞ்சம் ஒதுங்கி இருந்தார். அதுக்கு பிறகு வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி புதிய தமிழகம் கட்சியில் வந்து இருந்தார் இல்லைங்களா. அந்த காலகட்டங்கள் வந்து தொண்ணூற்றி ஆறு அந்த காலகட்டங்களில் நாங்களாம் மீடியாவில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமிக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா உடனே மறியல், சென்னை வந்து ஸ்தம்பிச்சிடும். உங்களுக்கு திரிசூலம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்னையினுடைய வெளியே போகிற பகுதி, இந்த பக்கம் பூந்தமல்லிக்கு இந்த பக்கம். இது வந்து சென்னையை வந்து ஏதாவது ஒன்று இங்கே சிக்கல்னா உடனடியே ஒரு மறியல் வந்து திரிசூலத்தில் வந்து எக்கச்சக்கமான பட்டியல் சமூக மக்கள் வந்து குறுக்க உக்காந்துருவாங்க. பூந்தமல்லிக்கு முன்னாடி அந்த மாதிரி ஆகிடும். சென்னைக்குள்ள பிரதான சாலைகளில் வந்து அங்கங்கே இருக்கும். காரணம், அதிக பெரும்பான்மை மக்கள் பட்டியல் சமூக மக்கள் இருந்த இடம் சென்னை. அதை வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அந்த ஆர்கனைஸ் இருக்குல்ல, அந்த ஒரு ஆள் சேர்ப்பு அந்த விதம், ஆர்கனைஸ் பண்ணுற அந்த விதம் ஒரு பெரிய பலம் அவருக்கு இருந்தது. அதனால் டாக்டர் கிருஷ்ணசாமி கூட இணைஞ்ச உடனே பார்த்தாக்கா ஒன்றுமே செய்ய முடியாது, பகச்சிக்கவே முடியாது, அப்படி இருக்கும். திடீர்னு ஒரு பெரிய மறியல் சமாளிக்கிறது பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கும். காலப்போக்கில் வந்து அங்கே வந்து பிஎல் பிஆர்னு அந்த கிருஷ்ணசாமி அவங்க தரப்பு ஆட்களே பேச பேச அங்கே ஒரு சின்ன மனக்கசப்பு ரெண்டு பேருக்கும் வந்து பிரியிறாங்க. அப்புறம் சில விஷயங்கள் கிருஷ்ணசாமி தங்கியிருந்த ரூமெல்லாம் போயிட்டு அடித்து உடச்சி நொறுக்குறாங்க. யார் இந்த இந்த தரப்பு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வேண்டப்பட்ட அந்த நபர்கள்லாம் அன்றைக்கி பிஜி சாமி உள்ளிட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. இவருக்காக போயிட்டு அது ஒரு மனஸ்தாபம் வருது. அப்போ இருக்கிறாங்க. அப்போ காளிமுத்து வந்து கமிஷனராக இருக்கிறாரு. அவர் வந்து வேறு சமூகம்ன்றதால செல்வ பெருந்தகைக்கு உதவி பண்ணுறதா சொல்லி கிருஷ்ணசாமி வந்து சிட்டி கமிஷனராக இருந்த காளிமுத்து மேலே ஒரு கமாண்ட் வைக்கிறார். அவர் வந்து அவருடைய துணையோடு தான் நடக்கிறது, நான் அந்த இடத்துக்கே வந்து நின்று காட்டுறேன் அப்படின்னு கோயம்புத்தூர்லேருந்து வந்து திரும்ப அந்த ஆஃபீஸ்லேயே அவர் இல்லாத போது தான் அந்த சம்பவம் நடக்குது. அதே இடத்துல நின்று காட்டுறாரு அவர் கிருஷ்ணசாமி. இப்படிலாம் சிலது மனக்கசப்பு ரெண்டு பேருக்கு வந்து பிரியிறாங்க. பிரிஞ்ச பிறகு என்ன ஆகிறாரு அப்படின்றப்ப அவருக்கு இன்னொரு இது வந்து நெருக்கடி வருது. அப்போ அவர் மேலே சில வழக்குகள் இருக்கிறப்ப அந்த வழக்குகள் விஷயமாக தேடும்போது கால் உடஞ்சி மேலேருந்து குதிக்கிறப்ப கால் உடஞ்சி கால் கட்டு போட்டு மருத்துவமனையில், ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இருக்கிறாரு, தனி வார்டில். அப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் thirumavalavan அவருடைய சந்திப்பு, அந்த சந்திப்பு யாரெல்லாம் நிகழ்கிறதுன்றது வேறு வேறு அது விஷயம்.
அப்போ நான் கூட அங்கே இருந்துகிட்டு இருந்தேன். அந்த புகைப்படம், இந்த சிறை கைதிகள்லாம் அங்கே வச்சுருப்பாங்கள்ல, கைது பண்ண உடனே அங்கே வந்து அவங்களுக்குன்னு தனி செல்லு இருக்கும், அந்த இடத்துல வந்து வச்சுருக்கிறாங்க. அங்கே வந்து தொல் thirumavalavan இவரும் சந்திப்பாங்க. அப்படி சந்தித்த பிறகு விடுதலை சிறுத்தைகளில் பயணிக்கிறாரு. நீண்ட ஒரு காலம் அப்படி போயிட்டே இருக்கிறப்ப அங்கே ஒரு மனக்கசப்பு, ரொம்ப நாகரிகமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சு, வழக்கம்போல் பிரிஞ்சிட்டாக்க இவர் அவர் மேலே குறை சொல்கிறது, அவர் இவர் மேலே குறை சொல்கிறது, அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் நாகரிகமாக பிரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் இவரை பற்றி பெருமையாக தான் சொன்னார், இவரும் அவரை பற்றி thirumavalavan ஐ பற்றி பெருமையாக தான் சொன்னார். அப்படி தான் பிரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் அப்படியே இருந்துகிட்டு இருக்கிறப்ப தான் அப்படி இப்படின்னு இன்னும் ரெண்டு மூணு இடத்துல அப்படியே இருந்துட்டு காங்கிரஸுக்குள்ளே நிலையாக காலை பதிக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு பக்கபலமாக இருந்தது மத்திய அமைச்சராக இருந்த ப சிதம்பரத்தினுடைய ஃபாலோவராக, அவருடைய விசுவாசியாக உள்ளே இணைகிறார். அவருடைய அவருடைய அழுத்தத்தின் பேரில் தான் கட்சிக்குள்ளே வராரு, சப்போர்ட்டில் தான் கட்சிக்குள்ளே வராரு. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக மாறுறாரு. கட்சியில் எதிர்கட்சி த அந்த இதில் congress கட்சியினுடைய கொறடா இவர் தான் பேசுறதுக்கான அங்கீகாரம் கொடுக்கணும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு, அந்த பொறுப்புலையும் உட்கார வைக்கிறாங்க. இப்படி படிப்படியாக வருது. அங்கே காங்கிரஸில் அழகிரிக்கு இவருக்குமே ஒரு, ஏன்னா இவர் வந்து ப சிதம்பரத்தினுடைய ஒரு ஆள் இருந்தாலும் இவருடைய அந்த களப்பணியும் இவருடைய அந்த மற்ற பேக்ரவுண்டு எல்லாமே வந்து தவிர்க்க முடியாத ஒரு நபராக இருப்பார் காங்கிரஸுக்குள்ளார. அதனால் ஒன்றும் பண்ண முடியல. ஏற்கனவே காங்கிரஸை நீங்கள் வந்து குலுக்கி சீட்டில் குலுக்கி போட்டிங்கன்னா ஏபிசிடிஇஎஃப்னு அப்படி இருபத்தாறு எழுத்து இருக்குல்ல, அந்த இருபத்தாறு எழுத்துலேயும் கோஷ்டி இருக்கிற ஒரே ஒரு கட்சி congress கட்சி தான். அதை நம்ம மறுக்கவே முடியாது. அத்தனை கோஷ்டி இருக்கும் உள்ளார, அதுக்குள்ளே தான் த அரசியல் செய்து ஆகணும். இவர் அவரை போட்டு தள்ளுறது, அவர் இவரை போட்டு தள்ளுறது. டெல்லியில் எப்போ எடுத்தாலும் இங்கே கட்சியை வளர்க்க மக்கள்கிட்ட போகிறாங்களே இல்லையோ, ஆளை மாற்ற சொல்லி டெல்லிக்கு போகிறது அதிகமாக இருக்கிற ஒரு கட்சி எதுனா congress கட்சின்னு ஊடகத்தில் நாங்கள்லாம் கிண்டல் அடிப்போம். அதாவது மக்கள்கிட்ட போகிறத விட டெல்லிக்கு போகிறது அதிகம். எதுக்கு அப்படின்னாக்கா ஆளை மாற்று அப்படின்றது தான் அவங்க வேலையாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகிரிக்கு இருக்கும்போது பெரிய நெருக்கடி, அவருக்கு ஒரு பக்கம் செல்வாக்கு இருக்குது. அவர் சில பேரை அரவணைக்காமல் பார்த்தா ஜோதிமணி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் வந்துட்டு ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த பரிந்துரையில் தான் கண் அந்த கட்சிக்குள்ளே வராரு, இணைகிறாங்க, எம்பி ஆகுறாங்க. அவங்களுடைய களப்பணி ஒரு பக்கம் இருக்குது. அழகிரிக்கு அவர்களுக்குமே ஒரு மோதல் வந்து கடுமையாக தாக்கிக்கிட்டதெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் அந்த கட்சிக்குள்ளே சர்வசாதாரணமாக நடக்குது. இப்படி பல கோஷ்டிகளாக அதுவும் இந்த கே எஸ் அழகிரி இருந்தார் அவர் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய சின்ன பின்னமாகி கோஷ்டிகள் நிறைய, அவரை எதிர்ப்பு கோஷ்டி ஒரு பக்கம், அவருக்கு ஆதரவு கோஷ்டி ஒரு பக்கம்னு கொஞ்சம் அப்படியே போட்டு இந்த ஜல்லிக்கல்லை ரோட்டில் இறச்சி விட்டா செதறி ஓடுமா அந்த மாதிரி இருக்கிற அந்த congress கட்சி அந்த அளவுக்கு போயிருக்கு. இவ்வளோ ஒரே கோஷ்டி சண்டை தான். நான் அந்த கட்சி பார்க்க ஆஃபீஸ் பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு மூத்த தலைவர்கள்லாம் அந்த பேரை சொன்னால் கஷ்டமாக இருந்த நேரத்தில் அவங்களாம் இந்த கட்சி பக்கமே நான் வரமாட்டேன் அவர் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு விலகி போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதில் ஒரு இடத்துல வந்து வெளிப்படையாகவே வந்து திருச்சி வேலுசாமி அவர்கள் எப்போ வந்தாலும் அந்த கட்சி பக்கம் இப்போ போகிறதில்ல, ஆஃபீஸ் ஆஃபீஸ் பக்கமே போகிறதில்ல, கட்சி பக்கம்லாம் ஆஃபீஸ் பக்கம் போகிறதில்ல, கட்சி வேலைகள் வெளியிலேருந்தே செய்வாங்க. என்னென்னு கேட்டால் அவர் இருக்க வரைக்கும் நான் போகிறதில்ல அப்படின்னு. சில பேர் இருக்கிறாங்க, யார் வந்தாலும் நல்ல பதவியில் இருந்துட்டு அங்கேயே பர்மனெண்ட்டாக ரூம் போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு சில கோஷ்டி அங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. இப்படி ஏகப்பட்ட பிரிவு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு நெருக்கடியான காலகட்டத்துக்குள்ளே திடீரென்று செல்வ பெருந்தகை இந்த கட்சிக்கு தலைவராக வந்திருக்கிறாரா? இது வந்து முதலாவது ஒரு அலசல். இது நெருக்கடியான காலகட்டம். ஏன்னா கோஷ்டிகள் அது இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா வாழப்பாடி ராமமூர்த்தி அவருடைய மகன் ராமு முகுந்தன் சுகந்தன் வந்து ஒரு வன்னியர்களை மட்டுமே ஒரு அழைச்சி ஒரு கூட்டு, அதாவது congress கட்சிக்குள்ளே வன்னியர் பிரிவுன்ற மாதிரி ஒன்று. அவருக்கு போட்டி யாருக்குன்னா கிருஷ்ணசாமி congress கமிட்டி தலைவராக ஏற்கனவே இருந்தவர், அவர் அதே சமூகத்தை சேர்ந்தவர். அவருடைய மகனுக்கு அரசியலில் வந்துடக்கூடாதுன்னு அவருக்கு சீட்டை கொடுத்துடக்கூடாதுன்னு அவர் ஒரு கோஷ்டி. இப்போ அதே வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களுக்கு இன்னொரு மனைவியருடைய மகன் அவர் வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. இதே சமூகத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்குள்ளாகவே மூன்று அணி இப்படின்னு ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது, சட்டை கிழிச்சிக்கிற மாதிரி. இந்த ஒரு அணியை மட்டும் சொல்லலை, எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி அணி இருக்குது, ஏகப்பட்ட சிக்கல். இதை ஒன்று சேர்க்கறதுக்கு ஒரு மக்களை போய் சந்திக்கிறதுக்கு குறைந்தது ஒரு நான்கு ஐந்து மாதங்களாவது வேணும். இப்போ திடீர்னு வந்து ஒன்று அறுபது நாள் தான் இருக்குது, அதிகமாக போனால் அறுபது அறுபத்தைந்து நாள் தேர்தலுக்கு இருக்குது, நாடாளுமன்ற தேர்தல். ஏன் அதாவது இவரை மாற்ற சொல்லி ஏற்கனவே டெல்லியில் பல நெருக்கடிகள் இருந்தது. அப்போ வந்து கார்த்தி சிதம்பரம், சிதம்பரத்தினுடைய மகன் கார்த்தி சிதம்பரம் வந்து தனக்கு அந்த பதவி வேணும் அப்படின்ற ஒரு பெரிய நெருக்குதலுக்குள்ள லாபி இன்னும் நிறைய பேர் இங்கே இருந்தாங்க அந்த போட்டியில். ஆனாலும் ப சிதம்பரம் இருக்கிறார்ல, அவருடைய ஒரு தனித்த செல்வாக்குன்னு ஒன்று இருக்குல்ல கட்சிக்குள்ளே, அந்த வீட்டோ பவர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்பப்போ அவர் பயன்படுத்திட்டு அவருக்கு வேண்டப்பட்ட ஆட்களை வைக்கிறது வழக்கம். சரி, தன்னுடைய மகனுக்கே தமிழ்நாடு congress கமிட்டி அப்படின்றப்போ ஒரு பெரிய விமர்சனமாக வரும், கட்சிக்குள்ளே இன்னும் சிக்கல் வரும், இந்த நேரத்தில் இது தேவை இருக்காது அப்படின்றதுக்காக தன்னுடைய ஆளுன்னு சொல்லக்கூடிய செல்வ பெருந்தகைக்கு அந்த கமிட்டி தலைவர் பொறுப்பை வந்து கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்ததாக டெல்லி வட்டாரத்திலேருந்து ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. சொன்னாலும் சொல்லாட்டி போனாலும் ஒரு ப சிதம்பரத்தினுடைய ஆளு தான் அப்படின்றது தான் பேச்சாக இருக்குது கட்சிக்குள்ளார. எது எப்படி போட்டிருந்தாலும் கூட ஒரு நீண்ட நெடிய கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டு காலத்துக்கு பிறகு ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து congress கமிட்டியினுடைய தலைவராக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார் செல்வ பெருந்தகை. வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனால் இந்த கால அவகாசம் சரியானதா? இருக்கக்கூடிய குறுகிய காலத்துக்குள்ளார கட்சி கோஷ்டி கோஷ்டி பூசலெல்லாம் நீங்கள் அரவணைச்சு பேசி அவங்கள இணைக்கிறதுக்கே ஒரு மூணு மாதம் ஆகும். அதுக்குள்ளே தேர்தல் முடிஞ்சிடும். இந்த கோஷ்டிகள்லாம் சமாளித்து அப்புறம் சீட்டு பங்கீடு இருக்குது, மற்ற பிரச்சனை இருக்குது, ஆளுக்காள் எனக்கு சீட்டு உனக்கு சீட்டுன்னுவாங்க. இந்த தலைவலியெல்லாம் தாங்கணும். இருக்கிற கோஷ்டிகளை கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தணும், தனித்து எப்படி இனிமேல் இயங்கணும், கூட்டணியோடு எப்படி இயங்கணும், இப்படி பல விஷயங்களை வந்து செய்ய வேண்டியது இருக்குது. மொத்த தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போட்டு மக்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் இதுக்கான நேரம் போதுமானதாக இருக்கிறதுனாக்கா நிச்சயமாக இல்லை. ஆக இது ஒரு சோதனையான காலகட்டத்தில் அவருக்கு இந்த பதவி வந்து கையில் எடுத்திருக்கிறாரு. பெரும் சோதனை இது.
இந்த படத்தில் வந்து இசைத்தமிழ் நீ எனக்கு செய்த பெருஞ்சோதனைன்னு வர மாதிரி இவருக்கு வந்து இப்போ பதவி பெரும் சோதனையாக வந்து சேர்ந்துருக்குது. நெருக்கடியான காலகட்டம், அறுபது நாளுக்குள்ளார தேர்தலை நீங்கள் பார்க்கணும், களப்பணியை பார்க்கணும், வேட்பாளர் தேர்வை பார்க்கணும், வேட்பாளர் தேர்வுக்கான சண்டைகளை பார்க்கணும், அதுக்குள்ளே குடிமைப்படி சண்டையை பார்க்கணும், கோஷ்டி அரசியலை பார்க்கணும். சொல்லவே நமக்கு டயர்டாகுது. அவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் இருக்கிற அந்த congress கமிட்டி தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். இன்னொரு விஷயம், இந்த சமூகத்துக்கு தமிழகத்தின் இல்லை பொதுவாகவே அதிக பெரும்பான்மை பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் பட்டியல் சமூகம். அதில் வந்து congress கமிட்டியில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு அந்த காலகட்டத்தில் கக்கன் அவர்கள், கக்கன்ஜின்னு சொல்லுவாங்க, சுதந்திர போராட்ட தியாகி ஐயா கக்கன்ஜி அவர்கள் அந்த பதவியில் இருந்து இருக்கிறார். congress கமிட்டி congress சார்பாக முதலமைச்சர் அவர்கள், அதாவது பதினான்கு ஆண்டுகிட்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இருக்கிறார்கள். முதலமைச்சர் பதவி வருது அப்படின்றப்ப அவர் congress கமிட்டி தலைவர் பொறுப்புலேருந்து விலகி முதலமைச்சர் பதவிக்குள்ளே போகிறப்ப அந்த இடத்துக்கு வந்து நின்றவர் கக்கன்ஜி அவர்கள் தான், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு இளைய பெருமாள் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தா மரகதம் சந்திரசேகர் அவர்கள் வந்துட்டு குறுகிய காலத்துக்குள்ளே போனாங்க. மரதக மரகதம் சந்திரசேகர் வந்துட்டு பட்டியல் சமூகம் இருந்தாலும் கூட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்கிட்ட அவர் படித்த ஒரு பெண்மணி, அதிகம் படித்தவங்க அந்த காலத்தில் பட்டியல் சமூகம். வேலைக்காக வந்து பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட மனு கொடுத்து நிற்கிறப்ப தான் என்ன ஏதுன்னு எல்லாம் விசாரிக்கிறப்ப இந்த சமூகத்தில் பட்டியல் சமூகத்தில் படிக்கிறது ரொம்ப அது அது பெண்கள் படித்து இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க, பெரிய விஷயம் இது, நீங்கள் அரசியலுக்குள்ளே வந்தால் இன்னும் நிறைய மக்களுக்கு சேவை செய்யலாம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசி தான் அரசியலுக்குள்ளே இணைக்கிறார். அப்படி இணைக்கப்பட்ட அவர் டெல்லி அரசியலுக்கு போகிறாங்க. சந்திரசேகர் கிட்டத்தட்ட எட்டு முறை நாடாளுமன்ற சட்ட எம்பியாக இருக்கிறார். ஐந்து முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியாகவும் ஒரு மூன்று முறை வந்து மாநிலங்களவை உறுப்பினராக, மேலவை உறுப்பினர் சொல்லுவாங்களா அந்த மாதிரியாக மூன்று முறையும் எட்டு முறை வந்து அந்த எம்பி பதவியில் இருக்கிறாங்க, மந்திரியாக இருந்திருக்கிறாங்க. அகில இந்திய congress கமிட்டியினுடைய பொதுச் செயலாளராகவும் இருந்திருக்கிறாங்க. அதான் பெரிய விஷயம். அப்படிப்பட்ட அந்த மரகதம் சந்திரசேகர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் கொஞ்ச காலம் இங்கே இருந்திருக்கிறாங்க. பிறகு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு இல்லை அங்கே சமூக நீதி பிறக்கல congress கட்சியில். ஒரு ரெண்டு முறை வந்து இருந்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகள் கழித்து இப்பொழுது தான் செல்வ பெருந்தகை பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அவர் வந்து இந்த கட்சிக்கு தலைவர் பொறுப்பில் வந்து உட்கார்றாரு. இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் congress கட்சி. பட் என்ன செய்திருக்கணும்னா காலம் கொஞ்சம் முன்னாடியே வந்து கொடுத்துருக்கணும். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பாக வந்து மாற்றி அந்த இடத்த பதவி கொடுத்துருக்கணும். கே எஸ் அழகிரியை வந்து கடந்த இரண்டு இரண்டு ஆண்டு காலமாகவே டெல்லிக்கு படை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவரை வந்து மாற்றி ஆகணும், அவரை மாற்றி ஆகணும், சரியில்லை, அரவணைப்பு சரியில்லை, கோஷ்டி நிறைய இருக்குது அப்படின்னு. அது எந்த காலத்துலையுமே கோஷ்டியை மட்டும் congress தமிழ்நாடு congress கமிட்டியில் வந்து நாட்டில் எது ஒழிஞ்சாலும் ஒழியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எது ஒழிஞ்சாலும் ஒழியும், பட் கோஷ்டி பூசல் ஒழியாது congress. அப்படி ஒரு பெருமை congress. congress என்றால் கோஷ்டி பூசல் அப்படின்னு வச்சுக்கலாம்.
அப்போ எந்த நேரத்தில் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு பதவி கொடுத்துருந்தாங்கனாக்கா இன்றைக்கி ஓரளவு இவர் சமாளித்து எதுவுமே பேசக்கூடிய நபர் தான் சகோதரர் செல்வ பெருந்தகை. அவர் எல்லா இடத்துலையுமே உட்காந்து பேசி முடிஞ்ச வரைக்கும் சமாதானத்துக்கான ஒரு வழி ஏற்படுத்தக்கூடியவர். அப்படி நிறைய நடத்தியிருக்கிறார் முன்னாடி. அதனால் அவருக்கு இப்போ ஒரு அரவணைப்பு, எல்லாரும் கூட ஒரு சுமூகமான நட்பு இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் திமுக கூட நல்ல நெருங்கிய நட்பு. இப்போ அதான் திமுகவுக்கு வேண்டப்பட்ட நபர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க அவரை. திமுக கூட நல்லா சுமூகமாக போகிற ஒரு நட்பு இருக்கிறது. அந்த வகையில் ஓரளவுக்கு அங்கே வந்து நெருங்கி போயிடுவார். பிரச்சனை தொகுதி பங்கீடு பிரச்சனை பெரிய சிக்கல் வராத அளவுக்கு முடிச்சுக்குவார். அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி முடிக்க இது நேரம் இருக்கிறதா பெரிய கேள்வி இருக்கிறது. இது ஒரு சவாலான காலகட்டம். பொறுத்திருந்து பார்க்கணும் அவருடைய வேலைகள் என்ன நடக்குது, அடுத்தது என்னன்னு. நிறைய சீட்டு பங்கீடுகளில் எந்த கோஷ்டிக்கு எந்த சீட்டுன்னு இருக்குது. இது சீட்டு கோஷ்டிகளுக்கு சீட்டு ஒதுக்குறதுல பஞ்சாயத்து வரும். ஏன் கோஷ்டி உங்கள் கோஷ்டி, இவருக்கு சீட்டு அவருக்கு சீட்டுன்னு இதெல்லாம் சமாளித்து அவர் இந்த தேர்தலை சந்திக்கிறதுல பெரும் சவாலான ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே தான் அப்போ கால் வச்சிருக்கிறாரு. அரசியல் களத்தில் அவர் இருக்கிறதால வந்து நம்ம வாழ்த்துவோம். congress அது தனிப்பட்ட விமர்சனம் வேறு இருந்தாலும் கூட அவருடைய நெருக்கடியை வந்து எப்படி சமாளிப்பார்ன்றதை நம்ம போகிறப்போ பார்க்குறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.